Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare.
Hare Krishna,
சாந்தி ரிச்சதி. எப்படி அமைதியாக வாழ்கிறது, எப்படி ஆனந்தமாக வாழ்கிறது, எப்படி உயர்ந்த சிந்தனையோடு இருக்கிறது, மனித வாழ்க்கையோட குறிக்கோள் என்ன அப்படிங்கிறது ரொம்ப அழகாக விளக்கப்பட்டிருக்கு. வெறுமனே அதை கடைபிடித்தாலே போதும், நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ முடியும். அதுக்கு நான் உங்களுக்கு உறுதி கொடுக்குறேன். ஆனால் நீங்கள் கடைபிடிக்கணும். இப்போ ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம், மருத்துவர்கிட்ட உடல் நலம் குன்றி இருக்குது, அவர் ஒரு மருந்து கொடுக்குறார், அதோட உணவு கட்டுப்பாடையும் கொடுக்குறார். அதை வெறுமனே கடைபிடித்தாலே போதும், நோய் குணமடையுது. அதே மாதிரி தான் பகவத்கீதையிலையும் பகவான் இந்த செயல்களை எல்லாம் நீங்கள் செய்யுங்க, இந்த செயல்களை தயவு செய்து செய்யாதீங்கன்ற அந்த கட்டுப்பாட்டோட நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா மகிழ்ச்சியாக இருக்க முடியும். ஸோ அப்போ ஏன் நம்ம எல்லாரும் மகிழ்ச்சியாக இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நம்மளோட ஸ்தாபக ஆச்சாரியர் தெய்வத்திரு ஆசா பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர் ஒரு முறை ஒரு உபன்யாசத்தில் போதனைகள் கொடுக்கும்போது சொன்னார், இந்த உலகத்தில் ஏன் மக்கள் மகிழ்ச்சியாக இல்லை அப்படின்னா, ஏன் நிம்மதியாக இல்லை அப்படின்னா, இந்த உலகத்தில் இருக்கிற மக்கள் எல்லாமே நாய்களையும் பூனைகளையும் போல வாழ்கிறாங்கன்றார். இல்லையே, நமக்கு ரெண்டு கை ரெண்டு கால் தான் இருக்கு. நாய்களுக்கும் பூனைகளுக்கும் பார்த்தீங்கன்னா 4 கால் இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மக்களோட எண்ணம் மனநிலை, ஒரு மனித உடம்புல வேணா வசிக்கலாம், ஆனால் அவங்களோட எண்ணங்களும் மனநிலையும் எப்படி இருக்கு, விலங்கு மாதிரி இருக்கும், நாய்களையும் பூனைகளையும் மாதிரி இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு 20-25 நாய்களை கொண்டு வந்து ஒரு வீட்டில் அடைச்சி வச்சு நீங்கள் அமைதியாக இருங்க, சத்தம் போடாமல் இருங்க அப்படின்னு நீங்கள் சொன்னால் அது சாத்தியமா? சாத்தியம் இல்லை. அமைதியை எதிர்பார்க்க முடியாது. சண்டையிடுவாங்க, ஒருத்தர் ஒருத்தர் தொந்தரவு செஞ்சுக்குவாங்க, சலசலப்பு ஏற்படும். ஏன்? ஏன்னா அவங்க விலங்குகள். அதே மாதிரி தான் ஒரு மனிதன் விலங்கு மாதிரி வாழ்ந்தான் அப்படின்னா அந்த சமுதாயத்திலையும் சண்டை, சச்சரவு, குழப்பம், வன்முறை கட்டாயமாக இருக்கும். எப்படி அது? ஸோ நடைமுறை வாழ்க்கையில் நம்மளே பார்க்குறோம். நம்ம ஒவ்வொரு நாளும் நீங்கள் செய்தித்தாளை வாசித்தாலே போதும், ஒரு மனித சமுதாயம் எப்படி வாழ்ந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது. ஸோ இப்போ இதை நம்ம வேதங்களை ஆதாரமாக வச்சு பார்க்கலாம்.
வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கு. ஆகார நித்திர பயம் மைத்துனம் ச சாமான்யமேதத் பசுவிர் நராணம் தர்மோகிதேஷாம் அதிகோ விசேஷோ தர்மேனஹீன பசுபிர் சமானம். நான்கு விதமான செயல்கள் விலங்குகளுக்கும் சரி மனிதர்களுக்கும் சரி பொதுவானது. என்ன செயல்கள்? ரொம்ப எளிமையானது. ஆகாரம். ஆகாரம்னா என்ன? சாப்பிட்றது. எல்லாருமே சாப்பிட்றோம். நித்திர தூங்குறது, எல்லாருமே நம்ம தூங்குறோம். மைத்துனம் அப்படின்னா குழந்தைகள் பெற்றெடுத்து குடும்பமாக வாழ்றது. பயம்னா தன்னை பாதுகாத்துக்கிறது. இப்போ இந்த நான்கு செயல்களை கொஞ்சம் நம்ம ஆராய்ச்சி பண்ணலாம். மனிதனும் சாப்பிட்றான், மிருகமும் சாப்பிடுது. மனிதனும் தூங்குறான், மிருகமும் தூங்குது. விலங்குகளும் குழந்தை பெற்றுக்கிறாங்க, மனிதர்களும் குழந்தை பெற்றுக்கிறாங்க. விலங்குகளும் தன்னை பாதுகாத்துக்குது, மனிதர்களும் தன்னை பாதுகாத்துக்கிறாங்க. என்ன வித்தியாசம்? நீங்கள் செய்யலாம். விலங்குகள் வந்து தெருவில் இருக்கக்கூடிய இந்த குப்பை தொட்டிகளில் நம்ம அவங்க உணவை தேடிக்கிறாங்க. நம்ம வந்து அழகாக வீட்டில் ஒரு நல்ல அற்புதமான ஒரு டேபிள் போட்டு அதில் விதவிதமான உணவுகளை நம்ம உட்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் செயலோட தரம் வித்தியாசம் இல்லை. அது குப்பை தொட்டிலேருந்து என்ன உணவு சாப்பிடுதோ அதுக்கு முழு திருப்தி ஏற்படுது. நம்ம வீட்டில் அழகான டைனிங் டேபிளில் என்ன ஒரு நல்ல உணவு சாப்பிட்றோம், திருப்தி ஏற்படுது. செயலோட தரத்தை பாருங்க. செயலோட தரத்தில் எந்த வித்தியாசமும் இல்லை. உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு நான் வந்து மாம்பழ சாறு கொடுக்குறோம். ஒருத்தருக்கு தங்க டம்ளரில் கொடுக்குறோம், இன்னொருத்தருக்கு வெள்ளி டம்ளரில் கொடுக்குறோம், இன்னொருத்தருக்கு இரும்பு ஸ்டீல் கிளாஸில் கொடுக்குறோம். இப்போ 3 பேருக்கும் ஒரே மாம்பழ சாறை கொடுக்குறேன் நான். இப்போ நான் ஒவ்வொருத்தர்கிட்டே கேட்குறோம், அவங்க மாம்பழ சாறு அருந்தின அப்புறம் நீங்கள் என்ன சாறு குடிச்சிங்க அப்படின்னு கேட்குறோம். அவங்க சொல்றார் மேங்கோ ஜூஸ், மாம்பழ சாறுன்றார். யார்? தங்க டம்ளரில் குடித்தவர். ஸோ அதே வெள்ளி டம்ளரில் குடித்தவரும் என்ன சொல்லார்? மாம்பழ சாறுன்றார். அதே மாதிரி இரும்பு டம்ளரில் குடித்தவர் என்ன சொல்லார்? மாம்பழ சாறுன்றார். இப்போ 3 பேரும் பாருங்க சொன்ன பதில் ஒன்று தான். என்ன பதில்? நாங்கள் குடித்தது அருந்தனது மாம்பழ சாறு. அப்போ தங்க டம்ளரோ வெள்ளி டம்ளரோ இல்லை இரும்பு டம்ளரோ பெரிய மாற்றத்தையோ வித்தியாசத்தையோ உருவாக்குது. அதே மேங்கோ ஜூஸ் தான். இல்லை ஒருவேளை மாம்பழ சாறை நீங்கள் தங்க டம்ளரில் ஊற்றுனோடனே ஆரஞ்சு ஜூஸாக மாறப்போதா என்னது? இல்லையே, அதற்கான வாய்ப்பு இல்லை. ஸோ அப்போ சுவை ஒன்று தான், ஆனால் டம்ளர் வேறையாக இருக்கலாம், கிளாஸ் வேறையாக இருக்கலாம்.
அதேமாரி தான் நம்ம ஒரு உயர்ந்த இடத்துல, ஒரு உயர்ந்த வீட்டில் சாப்பிட்லாம், தூங்கலாம், நல்லா அழகாக மென்மையான படுக்கையில் ஏர் கண்டிஷனரோட ஏசிலாம் இருந்து நம்ம அழகாக குளுமையாக தூங்கலாம். ஒரு விலங்கு தெருவில் ஒரு மரத்தடியில் படுத்து குளுமையாக தூங்கலாம். ஆனால் நம்மளும் தூங்கின அப்புறம் எங்கே இருக்குங்கிறதையும் மறந்துடுறோம். யாருக்காவது நினைவு இருக்கா? நான் இந்த வீட்டில் இந்த விலாசத்தில் தான் தூங்கிட்டு இருக்கிறேங்கிற நினைவு இருக்கா? இல்லை. தூங்கின அப்புறம் எங்கே இருக்குங்கிறதையும் மறந்துடுறோம். விலங்குகளும் பாருங்க, அது மரத்தடியில் படுத்து தூங்கும்போது எங்கே இருக்குங்கிறதையும் மறந்துடுது. ஸோ அப்போ இந்த நான்கு அடிப்படை விஷயங்கள் விலங்குகளுக்கும் மனிதர்களுக்கும் பொதுவாக இருக்கு, வித்தியாசம் எதுவுமே இல்லை. அப்போ ஒரு மனிதன் வாழ்க்கையோட குறிக்கோள் இதுதான். நான் பிறந்துட்டேன், நான் படிக்கிறேன், வேலைக்கு போகிறேன், பணம் சம்பாதிக்கிறேன், அதை வச்சு சாப்பிட்றேன், தூங்குறேன், திருமணம் பண்ணிக்கிறேன், குழந்தைகள் பெற்றுக்கிறேன், வீடு கட்டிக்கிறேன், ஒரு நாள் மரணம் அடைந்துடுறான். விலங்கு என்ன பண்ணுது? பிறக்குது, சாப்பிடுது, தூங்குது, குழந்தை பெற்றுக்குது, மரணம் அடையுது. எந்த வித்தியாசமும் இல்லை. பசுபீர் சமானம், விலங்குகளுக்கு சமமாயிடுறோம் நாம். அப்போ என்னதான் வித்தியாசம்? வெறுமனே இந்த நான்கு செயல்கள் தான் வாழ்க்கையோட குறிக்கோள் அப்படின்னா அவன் விலங்கு தான். அப்போ மனிதன் ரெண்டு கால மிருகம்னு சொல்லிடலாமா? மனிதன் ரெண்டு கால் மிருகமா? சில பேர் சொல்லுவாங்க, ஆமாம், ஏன்னா நம்ம எல்லாம் குரங்குலம் தானே வந்தோம், கண்டிப்பாக நான் மிருகம். ஆனால் வேதங்களும் சாஸ்திரங்களும் முன்னாடி இருந்த ஆச்சாரியர்களும் இது மனித வாழ்க்கையோட குறிக்கோள் இல்லைன்றாங்க. குறிப்பாக பகவத்கீதையில் சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா மனித வாழ்க்கை ரொம்ப அரிது. வெறுமனே மனித வாழ்க்கையோட நோக்கம் சாப்பிட்றது, தூங்குறது, குழந்தைகள் பெற்றுக்கிறது, தன்னை பாதுகாத்துக்கிறது அப்படின்னா எப்படி மனித வாழ்க்கை மட்டும் அரிதான வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க? சுவை ஒன்று தானே, செயலில் எந்த வித்தியாசமும் இல்லாத போகுது. ஏன் அரிது அரிது மானிட பிறத்தல் அரிதுன்னு சொல்கிறாங்க? ஏன்னா மனித வாழ்க்கையில் ஒருத்தன் உயர்ந்த சிந்தனையை வளர்த்துக்க முடியும். இந்த உண்பது, உறங்குவது, தற்காப்பு, இனப்பெருக்கம், இதை தாண்டி சில விஷயங்களை மனிதனால் மட்டும்தான் யோசிக்க முடியும். அவனுக்கு உயர்ந்த பகுத்தறிவு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அப்போ ஒருத்தன் இந்த மனித வாழ்க்கையை பெறுற பட்சத்தில், இந்த மனித வாழ்க்கையை அடையிற பட்சத்தில் அவன் உயர்ந்த விஷயங்களை பற்றி சிந்திக்கக்கூடிய அறிவு அவனுக்கு இருக்கு. இல்லை உயர்ந்த விஷயங்களை அவன் சிந்திக்கலைன்னா அவன் ரெண்டு கால் மிருகம்தான். நம்ம சுற்றி எவ்வளோ உயிரினங்கள் இருக்குது, 84 லட்சம் வகையான உயிரினங்கள் இருக்குது பத்ம புராணம் சொல்லுது. ஸோ எல்லா உயிரினங்களோட அடிப்படை செயல் இதுதான். அப்போ மனிதன் அதே செயலை செஞ்சான் அப்படின்னா எந்த வித்தியாசமும் இல்லாத போயிடும். ஸோ அப்போ இந்த புலனின்பம், உண்பது, உறங்குவது, உடலுறவு கொள்ளுவது, தன்னை பாதுகாத்துக்கிறது அப்படிங்கிற புலனின்பம் கீழ்நிலையான உயிரினங்கள்கிட்ட கூட இருக்குது. அப்போ மனிதனும் இதே கேள்வி கேட்டானா எந்த வித்தியாசமும் இல்லை. அப்போ என்ன வித்தியாசம்?
இப்போ உதாரணத்துக்கு கசாப்பு கடைகளில் ஒரு விலங்கை வெட்டி அதோட தோலெல்லாம் உரித்து தலைகீழ தொங்க வச்சிருக்கிறத பார்த்துருப்பீங்க. இன்னொரு மிருகம் கீழே உட்கார்ந்து அமைதியாக புற்களை சாப்பிட்டுட்டு இருக்கும் மகிழ்ச்சியாக. அடுத்த 10 நிமிடத்தில் நான் இறக்க போகிறேன் அப்படிங்கிற சிந்தனை அதுக்கு இல்லை. அதை பற்றி அதை யோசிக்கிறது இல்லை. இதே நீங்கள் ஒரு மனிதனை அந்த மாதிரி தலைகீழாக தொங்க விட்டுட்டு இன்னொரு மனிதனுக்கு உணவு கொடுத்தா அமைதியாக உட்காந்து சாப்பிடுவாங்களா? சாப்பிட மாட்டாங்க. ஏன்? ஏன்னா அந்த உயர்ந்த சிந்தனை மனிதனுக்கு இருக்குது. ஏன் எனக்கு இறப்பு ஏற்படுது, ஏன் எனக்கு கொலை செய்கிறீங்க அப்படிங்கிற கேள்வி கேட்போம். ஆனால் விலங்குகளுக்கு அந்த கேள்வி இல்லை. ஸோ அப்படின்னா நம்ம இந்த மனித வாழ்க்கையை பெற பட்சத்தில் முக்கியமான சில கேள்விகளை கேட்கணும். என்ன கேள்வி? இது எல்லாருக்கும் இருக்கிற கேள்வி தான். இது அடிப்படையான கேள்வி. நினைவு கெட்டாத காலத்திலிருந்தே இந்த கேள்வியை மக்கள் எல்லாம் கேட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன கேள்வினா, உண்மையிலேயே நாம் யார், எதுக்காக இந்த இடத்துல இப்ப பிறந்திருக்கிறோம், யார் நம்மளை எல்லாரும் இங்க அனுப்பி வச்சாங்க, எதற்காக அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு, எல்லாரோட நோக்கம் என்ன? வெறுமனே ஒரு 4 குழந்தை பெற்றுக்கிறதுக்கு அப்படின்னா அதை வேற ஒரு நபர் செஞ்சுட்டு போலாமே, அதுக்காக நாங்கள் வந்தோம், எதுக்காக நாம் அனுப்பப்பட்டோம்? நம்ம யாருமே இறக்க விரும்புறதே கிடையாது. ஆனால் இறப்பு கட்டாயம் வருது. சொல்லுவாங்கல்ல, மரணத்தை விட உறுதியானது எது அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா கட்டாயம் அது நடக்கும். நோய் யாரும் விரும்புறதில்ல, எல்லாருக்கும் வருது. முதுமை யாருமே விரும்புறதில்ல, கட்டாயம் வருது. அப்போ இந்த விஷயங்கள் நமக்கு பிடிக்கலனாலும் ஏன் இது கட்டாயமாக திணிக்கப்படுது, என்ன காரணம் அப்படிங்கிற கேள்வி எப்போ ஒருத்தனுக்குள்ள எழுதோ அப்பதான் அவனோட மனித வாழ்க்கையே தொடங்குதான். இதுதான் ஸ்ரீல வியாசதேவர் தன்னோட வேதாந்த சூத்திரத்துல சொல்றார். அதாவது பிரம்ம ஜிக்னாசா. ஜிக்னாசுன்னா கேள்விகள் கேட்கறது. என்ன கேள்விகள்? இந்த உலகத்துல என்ன பிரச்சனை, காய்கறிகள் என்ன விலை, அரிசி எவ்வளோ, பருப்பு எவ்வளோ, ஃபோன் எவ்வளோ, கம்ப்யூட்டர் எவ்வளோ, இந்த கேள்விகளா? இந்த கேள்விகள்லாம் இல்லை. என்ன கேள்விகள்னா, மனித வாழ்க்கையை ஒருத்தன் அடையிற பட்சத்தில் ஒருத்தன் கட்டாயம் இந்த கேள்விகளை வைக்கணும். என்ன கேள்வி? நான் யார், நான் எங்கிருந்து இந்த பூமிக்கு வந்திருக்கிறேன், நான் இறந்தப்புறம் எங்கே போக போகிறோம்? எல்லாருக்குமே தெரியும், இறந்தப்புறம் நம்ம எங்கேயோ போக போகிறோம், போயிட்டார் அப்படிம்பாங்க. எங்கே போக போகிறோம்? நான் ஏன் துன்பப்படுறோம், நான் ஏன் துன்பப்படுகிறேன், மகிழ்ச்சியாக இருப்பது எப்படி? ஸோ இந்த அடிப்படையான கேள்விகளை ஒருத்தனுக்குள்ளே எப்போ எழுதோ அப்போ அவனோட மனித வாழ்க்கை ஆரம்பிக்குதான்.
தர்மோஹி தேஷாம் அதிகோ விசேஷோ. மனிதனுக்கு மட்டும் ஒரு விசேஷமான குணம் இருக்கு. அந்த விசேஷமான குணம் எதுக்காக கொடுக்கப்பட்டிருக்குன்னா இந்த கேள்விகளை கேட்கறதுக்காக. நான் யார், நான் எங்கிருந்து வந்திருக்கேன், இறந்தப்புறம் எங்கே போக போகிறேன், நான் ஏன் துன்பப்படுறேன், மகிழ்ச்சியாக இருப்பது எப்படி? ஸோ இந்த கேள்விகள் ஒருத்தனுக்குள்ளே எழாத வரையிலும் அவன் மனித வாழ்க்கையை தொடங்கலை. மிருகம் மாதிரி தான் வாழ்கிறான். என்னது? உண்பது, உறங்குவது, உடலுறவு கொள்வது, தன்னை பாதுகாப்பது. இதை விலங்குகளும் செய்கிறாங்க, மனிதனும் இதே செயலை செஞ்சான் அப்படின்னா எந்த வித்தியாசமும் இல்லாத போகுது. அப்போ மனித பிறவி அரிதாதுன்னு சொல்கிறதுல அர்த்தமே இல்லாத போயிடுது. மனித பிறவி ஏன் அரிதுன்னா இந்த கேள்விகளை மனிதன் மட்டும்தான் கேட்க முடியும். அதனால தான் இந்த பற்பல பிறவிக்கு அப்புறம் இந்த மனித பிறவி கிடைக்குது. நீர்வாழ் உயிரினமாக இருந்து, செடி கொடியாக இருந்து, பறவையாக இருந்து, ஸோ எல்லாருக்குமே தெரியும் இது. விலங்காக இருந்தால் அப்புறம் மனிதன் அப்படிங்கிற பிறவி அடைஞ்சிருக்கிறோம். ஸோ இந்த பிறவி எதுக்காக கொடுக்கப்பட்டிருக்குன்னா ஜீவசிய தத்துவ ஜிக்னாசா. மறுபடியும் பாருங்க, அதே ஜிக்னாசு. இந்த வாழ்க்கை கொடுக்கப்பட்டதே தத்துவ உண்மையை புரிஞ்சுக்கிறதுக்கு, வாழ்க்கையோட உண்மையை புரிஞ்சுக்கிறதுக்காக. வாழ்க்கையோட உண்மை என்ன, நான் யார், எதுக்காக இந்த உலகத்தில் நான் இருக்கேன், எதுக்காக நான் இந்த குறிப்பிட்ட இடத்துல பிறந்திருக்கிறேன், நான் இந்த உலகத்துக்கு அனுப்பப்படுத்துகிற நோக்கம் என்ன, ஏன் துன்பப்படுறோம், ஏன் நான் மரணம் அடைகிறோம், மரணத்துக்கு அப்புறம் எங்கே போக போகிறோம், என்ன மாதிரியான உடல் எனக்கு கிடைக்க போகுது, வாழ்க்கை ஒன்று தானா, இன்னொரு வாழ்க்கை இருக்கா இல்லையா, இன்னொரு வாழ்க்கை இல்லை அப்படின்னா ஏன் பாவம் புண்ணியம், இதை செய்யுங்க, இதை செய்யக்கூடாது, தர்மம் அதர்மம், எதை வேணாலும் செஞ்சுட்டு போகலாமே, இறப்புக்கு அப்புறம் வாழ்க்கை முடியுதுன்னா. அதனால ஏன் சட்டத்திட்டம் இருக்கு, ஏன் இதுதான் செய்யணுன்றாங்க, சின்ன வயசுலேருந்து சொல்லிக் கொடுக்குறாங்க வீட்டில், இது பாவம் இது புண்ணியம்னு. எதுக்கு அதெல்லாம் நம்ம கடைபிடிக்கணும், இன்னொரு வாழ்க்கை இல்லை அப்படின்னா? அதான் இறப்புக்கு அப்புறம் எல்லாம் முடிஞ்சிருது. ஸோ அப்போ இந்த கேள்விகளை கேட்கணும். மறுபிறவி இருக்கா? அப்படி இருந்தால் நம்ம என்னவா பிறக்க போகிறோம், நம்ம எங்கே பிறக்க போகிறோம், எந்த வகையான உடம்பு கிடைக்க போகுது? ஸோ இந்த எல்லா விஷயத்தையும் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை மனிதனுக்கு இருக்கு. பகுத்தறிவு கொடுக்கப்பட்டிருக்கு, உயர்ந்த அறிவு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ மனித வாழ்க்கையோட குறிக்கோள் என்னன்னா, ஒருத்தர் மனித வாழ்க்கையை பெரும் பட்சத்தில் அவர் இந்த கேள்விகளை கேட்கணும். அதாதோ பிரம்ம ஜிக்னாசா, நான் யார், நான் ஏன் இந்த உலகத்தில் இருக்கிறேன், ஏன் துன்பப்படுறேன், கடவுள் அப்படிங்கிறவர் யார், மகிழ்ச்சியாக இருக்கிறது எப்படி, இறப்புக்கு அப்புறம் நான் எங்கே போக போகிறேன், எந்த வகையான உடல் எனக்கு கிடைக்க போகுது. ஸோ இந்த எல்லா விஷயங்களையும் எப்போ ஒருத்தன் சிந்திச்சு பார்க்குறானோ அப்போ அவனோட மனித வாழ்க்கை தொடங்குது. மனித வாழ்க்கையோட குறிக்கோள் இதுதான், தன்னை எறியும் விஞ்ஞானம். நாம் யார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறது, நான் ஏன் துன்பப்படுறேன் அப்படிங்கிற கேள்வியை கேட்கறது, இறப்புக்கு அப்புறம் நான் எங்கே போக போகிறேங்கிற கேள்வியை கேட்கறது. ஸோ இதுதான் மனித வாழ்க்கையோட குறிக்கோள். ஹரே கிருஷ்ணா.
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare.
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama.